மோடி அரசினுடைய மூன்றாவது அமர்வில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற பன்னிரெண்டாவது நிதிநிலை அறிக்கையை எட்டாவது முறையாக மண்ணின் மகள், நம்ம ஸ்ரீரங்கத்துக்கும் மதுரைக்கும் சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஒரு பச்சை தமிழச்சி, பாராளுமன்றத்தில் எட்டாவது முறையாக தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதற்கு இந்த ஏழு கோடி தமிழர்களும் முதல்ல கொண்டாடணும், கைத்தட்டணும், வரவேற்கணும். கொண்டாடனாலும் கைத்தட்டினாலும் வரவேற்கலைனாலும் கேலி கிண்டல் பேசாமாவது குறைந்தபட்ச நாகரிகத்தை தமிழ் மக்கள் கடைபிடிக்கிறார்கள். ஆனால் அந்த திராவிட இயக்கம் வேண்டாத வேலையை செய்து கொண்டிருக்கிறது. முதல் விஷயமாக, அதாவது நீங்கள் வானோக்கி வாழும் உலகலாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி, இதுதான் பட்ஜெட்டில் பிரியாம்பிள் ஆஃப் the constitution அப்படிங்கிற மாதிரி முகப்புலையே பட்ஜெட்டில் எடுத்த எடுப்புலையே வானோக்கி வாழும் உலகலாம் மன்னன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு உலகமெல்லாம் எப்படி வானத்தை நோக்கி வாழ்கிறாங்களோ அது மாதிரி மன்னவனுடைய கோல் நோக்கி அவனுடைய செங்கோலை நோக்கி குடிகள் இருக்கின்றன என்கிற திருக்குறளை முதன் முதலிலே சொல்லிவிட்டுத்தான் பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். அப்போ குறளோவியம் வரைந்த கலைஞரின் வழிவந்த இவர்கள் திருக்குறளை முதன் முதலிலே எடுத்து எம்பிய, இங்கே எத்தனை மொழி இருக்குது, எத்தனை இலக்கியம் இருக்குது, எத்தனை கலாச்சாரம், எத்தனை பண்பாடு, எத்தனை வேறுபாடுகள் இருக்குது, அத்தனைக்கு மத்தியில் திருக்குறளை, தமிழ்நாட்டு பட்ஜெட் இல்லை, இந்தியாவுடைய பட்ஜெட்டு தொடர்ச்சியாக அது மாதிரி திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த முறை, கடந்த முறை திருக்குறள் கூட இடம்பெறவில்லையே என்று கதறியவர்கள் இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள். கடந்த முறை திருக்குறள் இல்லையே என்று கதறியவர்கள் இந்த முறை திருக்குறள் இருக்கிறதே அதற்காவது நன்றி அப்படின்னு குறைந்தபட்ச நாகரிகத்தை கூட அவர்கள் கடைபிடிக்கவில்லை. நம்பர் ஒன். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் இந்த பட்ஜெட் வந்துட்டு நாலு பில்லர் மேலே எழுப்பப்பட்டதுங்க. அதுதான் ஆத்ம நிர்பர் பாரத் அப்படிங்கிற அடிநாதத்திலிருந்து, அந்தியோதயா என்கிற அடிநாதத்திலிருந்து, ஏகாத்ம மானவ தர்சன் அப்படிங்கிற அடியாளத்திலிருந்து எழுந்த இந்த மோடி அரசின் மூன்றாவது பருவம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். பாரதி சொன்னான், உழவு ஒரு பில்லர், தொழில் ஒரு பில்லர், அதான் மைக்ரோ அண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்.
சும்மா சிறு குறு தொழில்கள். அதுக்கடுத்தாப்புல இன்வெஸ்ட்மெண்ட் செக்டார். என்ன investment? Fourth pillar export sector. அப்போ இதுதான் இந்தியாவுடைய பட்ஜெட்டை நான்கு பக்கமாக சொல்ல வேண்டுமானால், நான்கு தலைப்பாக சொல்ல வேண்டுமானால், முதலிலே உழவு மிகப்பெரிய அளவுக்கு. ஏன்னா இந்தியா வந்து அக்ரிகல்ச்சுரல் எக்கானமி, விவசாய பொருளாதார நாடு, இண்டஸ்ட்ரியல் எக்கானமி கிடையாது. அதே மாதிரி ஃபியூல் எக்கானமி கிடையாது. நம்ம வந்து முழுக்க முழுக்க அது மாதிரி சி எக்கானமி கிடையாது, மில்க் எக்கானமி. இதை இது முழுக்க முழுக்க ஒரு விவசாய பொருளாதாரத்தை சார்ந்த நாடு. இன்னமும் கூட எழுபது விழுக்காடு மக்கள் விவசாயத்தை நம்பித்தான் இருக்கிறார்கள். திருச்சி மாத்திரமல்ல, இந்தியா முழுவதுமே. உலகத்தில் ஆகச்சிறந்த டெல்டாக்கள் இங்கே தான் இருக்கிறது. அது காவிரி டெல்டாவாக இருக்கட்டும், கங்கை டெல்டாவாக இருக்கட்டும், மகாநதி டெல்டாவாக இருக்கட்டும், ஒரிசா டெல்டா, எந்த டெல்டாவாக இருந்தாலும் உலகத்தில் ஆகச்சிறந்த பெரிய டெல்டாக்கள் இங்கே தான் இருக்கிறது. வற்றாத ஜீவநதிகள் இங்கே தான் இருக்கிறது. மழை வளத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய வெப்பமண்டல காடுகள் இங்கே தான் இருக்கிறது. பல்லுயிர் பெருக்க சூழ்நிலை இங்கு தான் இருக்கிறது. ஆகையினால இது இயல்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்சஸ். இந்த ரிசோர்சஸை வச்சு டெவலப் பண்ணணும் அப்படின்னு அதாவது ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு பாருங்க. அதனால் தி தினமும் படு பாடுபடு வயல்காட்டில் உலகம் உன் பெயரை சொல்லும் அயல் நாட்டில்னு எம்ஜிஆர் பாடுற மாதிரி விவசாயி விவசாயி என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உலகம் பேசும் வயல்நாட்டில் அப்படிங்கிறது மாதிரி உழவுக்கும் தொழிலுக்கும் முதலீட்டிற்கும் ஏற்றுமதிக்குமான ஆகச்சிறந்த பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. இதுதான் இதில் சப்கிளாஸில் உள்ளூருக்குள்ளேயும் எவ்வளவு என்ன புள்ளி விவரமெல்லாம் எல்லா டேட்டாவும் உங்களுக்கு கூகுளில் மற்றதுலலாம் கிடைக்கும். அண்ணனும் சொல்லியிருக்கிறாங்க. நாலு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் கேட்குறேன், திமுக வைக்கிற விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த பட்ஜெட் விளக்க கூட்டத்தை இது மாதிரி ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் சந்தித்து பத்திரிகையாளர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் ஊடக வாயிலாக நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வைத்ததற்கான காரணம் இந்த திமுகவுடைய பொய் பிரச்சாரம். அதை முறியடிப்பதற்கான உண்மை பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுக்கிறோம். அதனால் எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய திராவிட இயக்கத்து, திராவிட கழகத்திற்கு, திராவிட ஸ்டாக்குகளுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லைன்னா அந்த சந்திப்பே நடக்காது. அதில் அவங்க சொல்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு என்று எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறார். ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு என்று ஒதுக்கப்பட்ட போது பாராட்டலை. திரும்ப திரும்ப அவங்க தப்பு பண்ணுறாங்க. நேற்றைக்கு ஒரு நியாயம், இன்னைக்கு ஒரு நியாயம். போன வருடம் திருக்குறள் இல்லையே என்று குறைபட்டார்கள். இந்த வருடம் திருக்குறள் இருக்கிறது, அதுக்காண்டி வாழ்த்து சொல்லலை. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு டிஃபென்ஸ் காரிடார் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு. அவ்வளோ பெரிய காரிடாரை கொண்டு வரும் பொழுது கூட பாராட்டலை. அப்போ உடான் திட்டத்தில் ஐந்து புதிய விமான நிலையங்கள் புதுப்பிக்கப்படுது. காரைக்குடியில் விமான நிலையம் வரப்போகுது. இதையெல்லாம் நான் கேட்குறேன், காரைக்குடி தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? தயவுசெய்து ஊடக நீங்கள் நான்காவது தூண் அப்படின்னு சொல்லி, ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க, நாங்கள் நம்புகிறோம். உண்மையை எதிர்க்கட்சி பேச மாட்டாங்க. தயவுசெய்து நீங்கள் பேசுங்க. காரைக்குடியில் இரண்டாம் உலகப் போரில் அவசர காலத்துக்கு, போர்க்காலத்திற்கு அங்கே இன்னும் இருக்கிறது அங்கே ரன்வே. அதாவது பராமரிக்கப்படாத சூழ்நிலையில் கூட இப்போ கூட ஃப்ளைட்டாக இருக்கலாம். அது ரபேல் விமானத்துக்கு அது கூட தேவையில்லை, வயக்காட்டில் கூட இருக்கலாம். ஆக இப்போ காரைக்குடிக்கு ஃப்ளைட் வரப்போகுது, ஏர்போர்ட் வரப்போகுது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஃபண்டெல்லாம் இங்கேருந்து வந்தது. தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொன்னால், தயவு செய்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மக்கள் முன்பாக குற்றவாளி கூண்டிலே நாங்கள் நிறுத்துகிறோம். சம்மான் நிதி, விவசாயிகளுக்கான வெகுமதி தொகை இந்தியாவிலேயே யூபியில் இருபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கான், அதை விட தமிழ்நாட்டில் அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம். அப்போ சம்மான் நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கலையா? விவசாயிகளுக்கான சன்மான தொகை, வெகுமதி தொகை மத்திய அரசு கொடுக்கலையா? மோடி வீடு ஆவாஸ் யோஜனா, இங்கே தான் அதிகமாக வீடு கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த பணம் மத்திய அரசு கொடுக்கலையா? ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கு ஒரு தண்ணீர் பைப்பு குழாய் ஜல் சக்தி மூலமாக இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அது வந்து மோடி கொடுக்கலையா? இலவச கேஸ் சிலிண்டர் மானியம் மோடி கொடுக்கலையா? கிசான் கிரெடிட் கார்டு மோடி கொடுக்கலையா? அது மாதிரி முத்ரா கடன் மோடி கொடுக்கலையா? அது மாதிரி ஸ்டார்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? ஸ்டாண்ட் அப் இந்தியா மோடி கொடுக்கலையா? மேக் இன் இந்தியா மோடி கொடுக்கலையா? பாரத், அந்த ஆயுஷ்மான் பாரத் அந்த அஞ்சு லட்சம் ரூபா காப்பீடு மோடி கொடுக்கலையா? எல்லாத்துக்கும் மேலே முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான திட்டம் வந்துட்டு விஸ்வகர்மா திட்டம். இவங்களுக்கு என்ன நினப்புனா, விஸ்வகர்மான்னா ஆசாரி, அதாவது க தச்சர், பட்டர், கொல்லர், கண்ணார், அது மாதிரி கல்லாசாரி, இந்த அஞ்சு பேர் தான் விஸ்வகர்மான்னு நினச்சிட்டு இருந்தாங்க, ஐவினை கலைஞர்கள்னு. ஆனால் அதை தாண்டி செங்கல் இருக்கிறவன், வாழை சுமக்கிறவன், வாழை இலை வெட்டுறவன், அது மாதிரி வாய்க்கால் வெட்டுறவன், அது மாதிரி பனைமரம் ஏறுறவன், இது மாதிரி கல் உடைக்கிறவன், எல்லாத்தையும் கொண்டு முப்பத்தி ரெண்டு தொழில்களை ஒன்றாக்கி விஸ்வகர்மா யோஜனான்னு சொல்லி தலா இரண்டு லட்சம் வட்டி இல்லாத கடன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கோடிக்கணக்கான பேருக்கு கிடைச்சிருக்கும். இதை தடுத்து குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் ராஜாஜினி. எப்படி பழிய தூக்கி அவர் மேலே போட்டாங்களோ அதே மாதிரி மறுபடியும் குல தொழிலுக்கு அனுப்புகிறார்கள் அப்படின்னு அப்பட்டமா எவ்வளவு நாளுங்க ஏமாத்துவீங்க தமிழ்நாட்டை?
அற்புதமான கல்வி திட்டம், செயல்முறை கல்வி திட்டம் தான் ராஜாஜி கொண்டாந்தாரு. காலையில் விவசாயம் படிச்சேன்னா சாயந்தரம் வயலுக்கு போ, அதெல்லாம் அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் காலேஜில் சொல்லி தர்றான். காலையில் மருத்துவக் கல்லூரியில் படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே ஆஸ்பத்திரி போ. காலையில் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே இண்டஸ்ட்ரி போ. காலையில் நீ கப்பல் துறையில் படிச்சேன்னா மதியத்துக்கு மேலே மா கடலுக்குள்ளே போ. இதுதாங்க செயல்முறை கல்வி. இந்த செயல்முறை கல்வியை குலக்கல்வின்னு சொல்லி ராஜாஜியுடைய ஓட்டை வாங்கிக்கிட்டு, ராஜாஜியுடைய ஆதரவை வாங்கிட்டு அவருடைய கழுத்தை அறுத்து தமிழ்நாட்டுடைய கல்வியை கண்ணை திறக்காமல் ஐம்பது வருடம் ஊனமாக்கிய பெருமை இந்த திராவிட ஸ்டாக்குகளை சேரும். இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த ஹெட்டிங்லெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி பெருமளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, புள்ளி விவரத்தோடு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று திமுக சொல்வதும், அல்லது மாயாஜால பட்ஜெட் அப்படின்னு அதிமுக சொல், என்ன மாயாஜாலம் ஒன்றும் புரியலையே. புள்ளி விவரங்களோட தானே சொல்கிறோம், இதில் என்ன மாயாஜாலம்? அதனால தயவு செய்து தமிழ் மக்கள் இந்த திராவிட ஸ்டாக்குகளின் பொய் பிரச்சாரத்திலிருந்து விடுபட்டு உண்மை என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்க பேசும்போது, நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் பேசுகிற பொழுது ஓம் பிர்லா சொல்றாரு, எப்பா சமஸ்கிருதத்திற்கு எதற்கு பணம் ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது செத்து போன மொழி அப்படிங்கிறாரு. எண்பதனாயிரம் பேர் தான் இந்தியாவில் பேசுகிறாங்க அப்படிங்கிறார். இந்தியாவில் செத்து போன மொழியோ உயிரோடு இருக்கிற மொழியோ, இந்தியாவில் one of the classical language வந்து சமஸ்கிருதம், ஆ தமிழ். இது ரெண்டு உலகத்தின் ஆக மூத்த மொழிகள். அது சமஸ்கிருதத்தை விட தமிழ் வந்து முதன்மையான மூத்த மொழி, தொன்மையான மொழின்னு மோடி உலகமெல்லாம் சொல்லி வர்றார். தமிழ் வழக்கு மொழியாக இருக்குது, சமஸ்கிருதம் வழக்கு மொழி அல்ல. ஆனால் அது வேதங்கள்லையும் பூஜைகள்லையும் புனஸ்கரங்கள்லையும் அது வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அறவே வழக்கொழிஞ்சு போகலை, இலக்கியங்களாக இருக்குது. அதில் இருக்கிற தரவுகள் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு செம்மையான மொழி, ஒரு உன்னுடைய தாயை நீ மதிக்கிற மாதிரி மற்ற தாயை மதிக்கணும்ல. அப்போ சமஸ்கிருதத்திற்கு ஏன் ஒதுக்குறீங்க அப்படின்னா, சமஸ்கிருதம் வெள்ளைக்காரனுடைய மொழியா? சமஸ்கிருதம் வந்து இந்தியாவின் மொழி தானே. ஏன் எல்லா மொழியும் பாராட்டுற நீங்கள் அதை வந்துட்டு ஒரு மொழியை மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க? ஆகையினால ஆகையினால இந்த சமஸ்கிருதத்திற்கு அப்படி இல்லை, ஏற்கனவே பத்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுது பாராளுமன்ற நிகழ்ச்சிகள். இப்போ அடிஷ்னலாக அஞ்சு மொழியில் மொழிபெயர்க்கிறாங்க. அதில் சமஸ்கிருதம் வருது, ஒடியா, சமஸ்கிருதம், அது மாதிரி பூரி, இந்த மாதிரி மொழிகள்லாம் வருது. இந்த அஞ்சில் மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, எண்பதாயிரம் பேர் சொல்கிறாரு. அதுக்கு தான் ஓம் பிர்லா சொல்கிறாரு, அப்பா தயாநிதி மாறன், உன் பேரே தயாநிதிங்கிறது சமஸ்கிருதம் தாப்பா, உட்காருப்பா அப்படின்ட்டு.
ஆர்எஸ் பாரதி அப்படின்னு அறிவாலயத்துடைய காவல்காரர்கள் ஒருத்தர், எங்கள் தலைவர் அப்படி தான் சொல்லுவார், நாங்களும் அப்படி தான் சொல்லுவோம். அவர் வந்து அறிவாலயத்துடைய காவல்காரர், எங்கள் கட்சியிலையும் ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், தன்மானமும் சுயமரியாதையும் உள்ள இந்துக்கள் திமுகவில் ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க. கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொன்ன பிறகும் திமுகவில் ஒரு கோடி பேர் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துக்கு வேல் யாத்திரை போகக்கூடாது, அப்படி மீறி போனால் நாங்கள் கைது செய்வோம் அப்படின்னு வீட்டுக்காவலில் வைத்த பிறகும், அதுக்கப்புறம் நீதிமன்ற அனுமதி கொடுத்த பிறகும் போனவங்க மேலே இரும்பு கரம் கொண்டு தாக்குவோம்னு நம்ம சட்டத்துறை அமைச்சர், சிறைத்துறை அமைச்சர் சொன்ன பிறகும் ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இப்படி ச அறிவாலயத்துடைய காவல்காரர் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்திலிருந்து படித்து நீதிபதிகளாக ஆகும்போது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லுவார். அடிக்கடி பிச்சைங்கிற வார்த்தை அவங்களுக்கு வரும், நாங்கள் போட்ட பிச்சைன்னு. அதே மாதிரி இந்த மண்ணின் மைந்தன் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ திருமிகு பழனியாண்டி அவர்கள் அண்மையில் மத்திய அரசு பட்ஜெட்டை எதிர்த்து மாநில அரசு பட்ஜெட்டை விளக்கி நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் வந்து மத்திய அரசுக்கு மூணு கோடி ரூபா பிச்சை போட்டிருக்கேன். எப்படி? ஒரு கோடி அஞ்சு லட்சம் ரூபா நான் வந்து வரி செலுத்தியிருக்கேன், ரெண்டு கோடி ரூபா ஜிஎஸ்டி செலுத்தியிருக்கேன், ஆக மூணு கோடி அஞ்சு லட்சம் மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சையில் தான் இந்த பாஜக அரசு நடந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. தயவு செய்து கண்ணியமாக நியாயமாக இருக்கக்கூடிய நீங்கள்லாம் சொல்லுங்கள், வரி கட்டுவது என்பது மத்திய அரசுக்கு போடுகிற பிச்சையா? அப்போ வரியை வந்து பிச்சை என்று கொச்சைப்படுத்திய இந்த ஆன்டி சோசியல் எலிமெண்ட்டை என்ன பண்ணுறது? என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும், ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் நடவடிக்கை எடுக்கணும். இவர் நாலு தலைமுறை பணக்காரருங்கிறாரு. எலெக்ஷன் அஃபிடவிட் எல்லாத்தையும் இருக்குது, கூகுளில் போய் பாருங்கள். நாலு தலைமுறை அஃபிடவிட்டு, நாலு தலைமுறை பணக்காரர்னு சொல்கிறாரு. இவங்க அப்பா என்ன ஜமீன்தாரா? இவங்க தாத்தா என்ன ஜமீன்தாரா? அவங்க பாட்டன் வந்து ஜமீன்தாரா? இந்த ஜமீன்தாரு இவங்களுடைய தொழில் என்ன? இவர் மேலே மட்டும், அதாவது நான் சொல்கிற சட்ட ஒழுங்கு வழக்கு இல்லை, அரசியல்வாதிகள் வேற வழக்கு இல்லை, கொலை கொள்ளை பயங்கரமான வழக்குகள், ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்கிறது. தண்டிக்கப்பட்டிருக்கிறார், கண்டிக்கப்பட்டிருக்கிறார், ஆனால் எம்எல்ஏவா இருக்கிறார். இந்த எம்எல்ஏ மத்திய அரசுக்கு நான் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க மந்திரி மகேஷ் அவர்களையும் நேரு அவர்களையும் ஒருமையில் பேசியிருக்காரு. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க. அதிமுகவை பற்றி பேசியிருக்காரு, சீனிவாசனை பற்றி, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. பாஜக அரசுக்கு, மோடி அரசுக்கு நான் போட்ட பிச்சை என்று சொன்னதை வன்மையாக கண்டிக்கிறேன். திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறாவிட்டால் அவர் மீது தகுந்த குற்றவியல் நடவடிக்கை பாஜக சார்பில் எடுக்கப்படும். கேள்வி கேட்கலாம்.